மாண்புமிகு அம்மாவின் 77வது புனித பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மாவட்டம் முழுவதும் அதிமுகவினர் அன்னதானம் வழங்கியும் இரத்த தானம் வழங்கியும் மக்களின் விழாவாக எழுச்சியுடன் கொண்டாடப்பட்டது. இன்று நாடு முழுவதும் இந்தியாவின் இரும்பு பெண்மணி என்று அனைவராலும் போற்றப்படும் தமிழகத்தின் ஒப்பற்ற தலைவி மாண்புமிகு அம்மாவின் 77வது புனித பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP வேலுமணியின் வழிகாட்டுதலின் பேரில் கோவை மாவட்டம் முழுவதும் விழாக்கோலம் பூண்டது. அதன் ஒரு பகுதியாக கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சுகுணாபுரம் மைல்கல் பகுதியில் 38ஆம் ஆண்டாக மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கி மாண்புமிகு அம்மாவிற்கு சிறப்பு சேர்த்தனர். முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மாண்புமிகு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு சமூக ஆர்வலர் SP Senthilkumar, மாநில கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் தோப்பு அசோகன், கோவை புறநகர் தெற்கு மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் விஜயகுமார், கோவை புறநகர் மாவட்ட கழக துணைச் செயலாளர் செல்லதுரை, குனியமுத்தூர் பகுதி கழக செயலாளர் மதனகோபால், 92வது வட்டக்கழக செயலாளர் செல்லப்பன் உட்பட கழகத்தின் முக்கிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செய்தனர். அதைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதான நிகழ்ச்சியை சமூக ஆர்வலர் செந்தில்குமார் துவக்கி வைத்தார். மேலும் பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் அவசர சிகிச்சைக்கு பயன்பெறும் வகையில் இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கி சிறப்பித்தனர். இதில் பலரும் 38வது ஆண்டாக தொடர்ந்து இரத்த தானம் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள், கழக தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் மதுக்கரை நகராட்சி 12வது வார்டு உறுப்பினர் சக்தி தேவி சண்முகராஜா தலைமையில் 30க்கும் மேற்பட்ட பெண்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கி மாண்புமிகு அம்மாவின் புனித பிறந்த நாளை சிறப்பித்தனர். மேலும் கோவை மாநகர் மாவட்ட செயலாளரும் வடக்கு சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன் கே அர்ஜுனன் தலைமையில் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கோவை இதய தெய்வம் மாளிகையிலிருந்து ஊர்வலமாக சென்று கோவை அவிநாசி சாலையில் உள்ள மாண்புமிகு அம்மாவின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். மேலும் பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் MGR ஆகியோரது சிலைகளுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அதிமுக தலைமை அலுவலகமான இதய தெய்வம் மாளிகையில் கழக கொடியேற்றி அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மாண்புமிகு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். அதைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதேபோல கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ஆர்எஸ்புரம் பகுதி கழகத்தின் சார்பில் தலைமை கழக பேச்சாளரும் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக இணைச் செயலாளருமான மணிமேகலை தலைமையில் மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் நீண்ட வரிசையில் நின்று மாண்புமிகு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். மேலும் அதைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கோவை போத்தனூர் வெள்ளலூர் சாலையில் உள்ள ஆதரவற்றோர் மற்றும் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் இல்லத்தில் கோவை மண்டல அண்ணா தொழிற்சங்க பேரவையின் செயலாளர் செல்வராஜ் தலைமையில் முன்னாள் கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினரும் மதுக்கரை ஒன்றிய செயலாளருமான எட்டிமடை சண்முகம் மற்றும் வெள்ளலூர் பேரூராட்சி தலைவரும் மலுமிச்சம்பட்டி ஒன்றிய செயலாளருமான மருதாச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி வழங்கியும் இனிப்புகள் ஊட்டியும் தங்களது மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அண்ணா தொழிற்சங்க பேரவையின் முக்கிய நிர்வாகிகளும் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு உணவு வழங்கி தங்களது மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தினார்கள்.